நண்பா, உங்களுக்கு ஆல்ரெடி மேனுவல் கார் ஓட்ட தெரியும், பேசிக்ஸ்லாம் கில்லி மாதிரி தெரியும். ஆனா இப்போ நீங்க அடுத்த லெவலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, கரெக்டா? அதாவது இந்த ஹீல் டோ டவுன்ஷிஃப்ட் மற்றும் rev match downshift விஷயத்தை கத்துக்கணும். ஒரு விஷயத்தை மைண்ட்ல வச்சுக்கோங்க, rev match downshift செய்யறது ரிலேட்டிவா ஈஸி தான். ஆனா இந்த ஹீல் டோ டெக்னிக் சில சமயம் கஷ்டமா இருக்கும். அதனால இதை கத்துக்க நார்மல் ரோட்ல ட்ரை பண்ணாதீங்க. காலியான பார்க்கிங் லாட்ல இல்லனா ஒரு சேஃப்டியான இடத்துல மட்டும் பிராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா வண்டி சுழல வாய்ப்பு இருக்கு. ஆரம்பத்துல ரோட்ல இருக்கும்போது கேர்ஃபுல்லா இருங்க. சரி, மேட்ருக்கு போவோம். முதல்ல ரெவ் மேட்ச் பண்றத பார்ப்போம். நம்ம கியரை குறைக்க போறோன்னு வைங்க. ஒன்னு, கிளச் இன், முழுசா மிதிங்க. ரெண்டு, வலது காலால் கேஸை ஒரு குட்டி பிளிப், அதாவது குயிக் பிளிப் பண்ணுங்க. நீங்க கேஸை பிளிப் பண்ணி கியரை மாத்தி கிளச்சை விடுற அந்த டைமிங் இருக்கே, அதுதான் முக்கியம். காரோட த்ராட்டில் ரெஸ்பான்ஸ் பொறுத்து இது மாறும். விஷயம் இதுதான், நீங்க கியரை குறைக்கும் போது, கிளச்சை வெளியே விடும்போது இன்ஜின் ஆர்பிஎம்மும் கியர் பாக்ஸ் வேகமும் ஒத்து போகணும். இல்லனா ஒரு இழுவை ஏற்படும். அதுக்கு தான் நம்ம கிளச்சை வெளியே விடுற அதே நேரத்துல கேஸை லேசா ஏத்தி இன்ஜினுக்கு உதவி செய்யறோம். இது ஒரே ஃப்ளூயிட் மோஷன் மாதிரி இருக்கணும். நீங்க முன்னாடியே ரெவ் ஏத்திட்டு அப்புறம் கிளச்சை விடக்கூடாது. கிளச்சை வெளியே விடும்போதே ரெவ் ஏத்தணும். இது முழுக்க முழுக்க டைமிங் மற்றும் மசில் மெமரி மேட்டர்னா. நீங்க எவ்வளோ பிராக்டிஸ் பண்றீங்களோ அவ்வளவு சௌகரியமா மாறும். இதே ஃபார்முலா தான் ஹீல் டோவுக்கும். ஆனா இந்த முறை நம்ம பிரேக்கையும் சேர்த்து பயன்படுத்துறோம். சில கார்கள்லாம் இந்த டெக்னிக் ரொம்ப ஈஸியா வரும். சிலதுல பிரேக் பெடலை ரொம்ப அழுத்தி பிடிச்சாதான் கேஸ் பெடலை தொட முடியும். ஹீல் டோ எப்படி செய்வது? ஒன்னு, பிரேக்கிங் ஜோன்ல இருக்கீங்க. ரெண்டு, இடது கால் கிளச் இன் பண்ணுது. மூணு, வலது கால் பிரேக் பெடலை அழுத்தி பிடிக்குது. நாலு, அதே வலது காலோட ஹீல், அதாவது குதிகால் பகுதியாலேயோ இல்லனா கால் ஓரம் மூலமாகவோ கேஸை ஒரு குட்டி ரெவ் கொடுங்க. இங்க ட்ரிக் என்னன்னா, பிரேக் பெடல்ல நீங்க கொடுத்திருக்கிற பிரஷர் மாறவே கூடாது. பிரேக்கிங் கண்ட்ரோலை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. வண்டியோட பேலன்ஸ் மாறாம பாத்துக்கணும். கிளச், பிரேக், கேஸ் எல்லாம் ஒரே ஃப்ளூயிட் மோஷன்ல கிட்டத்தட்ட ஒரே நேரத்துல நடக்கணும். நீங்க அடுத்த கியருக்கு மேட்ச் பண்றதுக்காக கேஸ் பெடலை ஒரு சின்ன செகண்ட் அதிகமா அழுத்தி பிடிச்சிட்டு விடுவீங்க. அதிகமா பிராக்டிஸ் பண்ண பண்ண எந்த கியருக்கு எவ்வளவு ரேவ்ஸ் தேவைன்னு உங்களுக்கே மெமரி ஆயிடும். நீங்க மேல போவதற்கு ஆப்போசிட் தான் இது. இதெல்லாம் பண்றதுனால என்ன லாபம்? driving ஸ்மூத்தா இருக்கும். நீங்க கியரை குறைக்கும் போது ரியர் வீல்ஸ் லாக் ஆகிறதை இது தடுக்கும். வண்டி சறுக்காது. கார் சத்தம் கேட்கவே கூலா இருக்கும். முக்கியமா வண்டியோட டிரைவ் ட்ரெயின் பாகங்களுக்கு இது ரொம்ப நல்லது. பிராக்டிஸ் பண்ணுங்க. உங்க லிமிட்டை தாண்டி ஓட்டாதீங்க. ஆனா இந்த ஸ்கில்ல கண்டிப்பா கத்துக்கோங்க.